Hi friends, welcome to Bhavani Gopi channel. இன்றைக்கி நம்ம வீடியோக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மறுபடியும் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து என் தம்பி கல்யாணம் வச்சுருக்கோம்ல, அதுக்கு நான் இந்த வர ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்ற போகிறோம். கல்யாண கூழ் வந்து ஊற்ற போகிறோம். அதனால முன்னாடியே சாமிலாம் கும்பிடுவாங்கல்ல, அது நாங்கள் இன்றைக்கி கும்பிட போகிறோம். அதுக்கு தான் நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். காலைல நான் அஞ்சே முக்கால் மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வீட்டை பெருக்கி தொடச்சிட்டு இப்போது கிச்சன்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது பூஜை சாமான் தேய்ச்சிட்டு சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம வீட்டுக்கு யார் யார் வர போகிறாங்கன்னா, எங்கள் அத்தைங்க வருவாங்க, எங்கள் சித்திங்க வருவாங்க, சித்தப்பாங்க வருவாங்க, நாங்கள் வந்திருக்கோம். அப்புறம் எங்கள் அக்கா வரோம். எல்லோரும் வந்து சாமி கும்பிட போகிறோம். இனிமேல் இன்றைக்கி நான் என்ன என்ன செய்கிறேன்றதை நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து கன்னியாப்புள்ள, அப்புறமா விநாயகர், அப்புறம் பூவாடைக்காரி மூணுமே சாமி கும்பிட்டோம். மூணு பேருக்கும் என்னென்ன செஞ்சுருக்கோம்னா, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், கோஸ் பொரியல், அப்புறமா வந்து ரசம், வடை, உளுந்து வடை செஞ்சுருக்கோம். அப்புறமா வந்து கசவாத்துன்னு ஒன்று செய்வோம். நாங்கள் எப்போவுமே சாமி கும்பிடும்போது கசவாத்துன்னு ஒன்று செய்வாங்க எங்கள் ஆயா. கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சுட்டு அதில் அரிசி லைட்டாக பச்சரிசி போட்டுட்டு அதில் வந்து ஏலக்காய் போட்டு மிக்சியில் கொர கொரன்னு ஆட்டி எடுத்துகிட்டு வெல்லம் லைட்டாக போட்டு அப்படியே உருண்டை உருண்டை எண்ணெயில் போட்டு எடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும். எப்போவுமே எங்கள் ஆயா செய்வாங்க, அதை நாங்கள் எப்போவுமே கண்டினியூ பண்ணுவோம். அப்புறம் விநாயகருக்கு கொழுக்கட்டையும் சுண்டலும் செஞ்சிருந்தோம். விநாயகர் எப்போவுமே நம்ம எப்படி வீட்டில் கும்பிடுவோமோ அது மாதிரி அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். இதுதான் கசவாத்து. இப்படி தான் இருக்கும். ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட் இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு வச்ச சாமிக்கு படைச்ச துணி எடுத்து என் தம்பிக்கு வந்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணோம். எல்லோரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் கிளம்பிட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.